Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆவின் நிறுவனத்தில் விற்பனை முகவருக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஆவின் நிறுவனத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனை முகவர் நியமனம் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக நேர்காணலுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்கு நேர்காணல் நடக்க இருக்குதுன்னா பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா the Coimbatore district cooperative milk producers union லிட்ல இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆவின் பால் மற்றும் பால் உப பொருட்கள் விற்பனை செய்ய மொத்த மற்றும் சில்லறை விற்பனை முகவர்கள் வரவேற்கப்படுகின்றனர். கோவை மாவட்டத்தில் ஆவின் பால் மற்றும் பால் உப பொருட்கள் விநியோகம் செய்ய மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா நியமனம் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பகுதிகளுடைய பெயர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த எந்தெந்த பகுதின்றது நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம். கோல்ட்வின்ஸ், சின்னியம்பாளையம், வெங்கடாபுரம், அரசூர், கனியூர், கருமத்தம்பட்டி, சோமனூர். அதுக்கடுத்தாக கோவில்பாளையம், குன்னத்தூர், கரியாம்பாளையம், அள்ளிக்காரன்பாளையம், அன்னூர், ஆய்கவுண்டன்புதூர், அன்னைப்பள்ளைப்புதூர், வெள்ளைக்குப்பன்பாளையம், பசூர், பெத்தநாயக்கன்பாளையம், ஆலாத்தூர், சிறுமுகை, களங்கள், செலக்கரைச்சல், சுல்தான்பேட்டை, செஞ்சேரிமலை, நெகமம், சந்திராபுரம், காட்டாம்பட்டி, ராசாக்காபாளையம், ஊஞ்சவேலம்பட்டி, பொள்ளாச்சி, ஆனைமலை, கோமங்கலம், ஜோதி நகர், கோலார்பட்டி, கொல்லப்பாளையம், மின்நகர், நல்லாம்பள்ளி, கோட்டூர், அங்காளக்குறிச்சி, மலையாண்டிப்பட்டினம், ஆழியார், புதூர், சமத்தூர். விருப்பம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களின் பெயர், இருப்பிடம் மற்றும் விற்பனை நிலையம் அமைக்க உள்ள இடம் மற்றும் பொருளாதார நிலைமை ஆகியவற்றின் அத்தாட்சி நகலுடன் பார்த்தீங்கன்னா பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபது அன்று காலை பதினோரு மணி அளவில் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் பச்சாப்பாளையத்தில் உள்ள நிர்வாக பிரிவு வளாகத்தில் நேர்காணலில் கலந்து கொள்ளும்படி சொல்லியிருக்காங்க.